எதற்காக சமத்துவ மக்கள் கட்சி?
அம்மா அம்மா, எனக்கு தர்மம் பண்ணுங்க. மக்களை பெற்ற மகராசி, புள்ளைய பெற்ற புண்ணியவதிங்களா, எனக்கு தர்மம் பண்ணுங்க.
ஆக சமத்துவ மக்கள் கட்சி ஒரு சாதாரண இயக்கம் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
இருக்க வேண்டும். அது ஜாதி வெறியாக மாறக்கூடாது. ஜாதியே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஜாதி இருக்கும். நம்ம கலாச்சாரத்தின் கோட்பாடு, கலாச்சார
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா.
மொழி பேசுகின்ற பிள்ளையாய் பிறக்கப் போகிறாய், எந்த மதத்தில் பிறக்கப் போகிறாய் என்று அறியாமல் பிறந்து விடுகிறாய். பிறகு பள்ளி பருவத்தில் கூட உன் பிறருடன் நீ விளையாடும் போது என்பது வேறு. ஆக என்னை அந்த கூட்டுக்குள் அடைக்கலாம் என்று நினைத்தவர்களுக்கு இரண்டே வருடத்தில் சரத்குமார் பொதுவானவன், சமத்துவத்தை சிந்திப்பவன், சமத்துவத்தை வள
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர்.
விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது மச்சான் பாலை இங்கே போடு நான் கோல் அடிக்கிறேன் கேட்கும் போது நீ என்ன ஜாதி என்று கேட்பதில்லை. ஆனால் பாலாய் போல் இந்த அரசியலுக்கு வந்த பிறகு நீ இந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி என்று ஒரு கூட்டுக்குள் அடைக்க பார்க்கிறார்கள். ஆம்,
அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. ஒன்னே ஒன்னே எச்சரிச்சுக்கிறேன், என் கட்சி தொண்டனின் காலிலே இருக்க சுண்டு வரலிலே ஒரு குண்டுமணி அளவு ரத்தம் வந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரன் தலை
இந்த விழாவிலே ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள் ஒரு மிகுந்த ஒன்று, இந்த ஜாதி என்பது ஒரு கூட்டுக்குள்ள அடைக்கணும்னு பல பேருக்கு கஷ்டப்படுறான். ஜாதி ஜாதி என்று சொல்லி நான் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன், அந்த ஜாதிய உணர்வு உள்ளத்தின் அடித்தளத்தில் அனைவருக்கும் இருக்கும், இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.